அட, இந்த பொம்மை யார் கீழே போட்டிருப்பா? இந்த பொம்மை எவ்வளவு அழகா இருக்கு. இன்னைக்கு ஃபுல்லா நான் இதை வச்சுதான் விளையாட போறேன். தம்பி, இங்க பாத்தியா நான் எவ்வளவு அழகான பொம்மை வச்சிருக்கேன்னு?
ஐ, பொம்மை ரொம்ப அழகா இருக்கே, தானே நான் பாத்து தரேன்.
உனக்கெல்லாம் தர முடியாது, எனக்கு தானே கிடைச்சது, அதனால நான் தான் வச்சு விளையாடுவேன்.
நீ மட்டும் தரலையா நான் உன்கிட்ட இருந்து புடிங்கிப்பேன்.
ஓ, உனக்கு அந்த அளவுக்கு தைரியம் இருக்கா? பொம்மைலாம் உனக்கு தர முடியாது.
ஏய், குடு.
ஏய் குரா
ஆமா, ஊர்ல இல்லாத பொம்மை தான் நீ வச்சிட்டு இருக்க. போடா, நீயே விளையாடிக்கோ.
இந்த பொம்மை எவ்வளவு அழகா இருக்கு. இதை அவன்கிட்ட கொடுத்தனா அவன் நிச்சயம் உடைச்சிருவான். அதனால இதை நானே வச்சு விளையாடுவேன். அட, அம்மா எப்போ வருவாங்க? இவ்வளவு லேட் ஆச்சு.
உங்க அம்மா இன்னும் 3 மணி நேரத்துல வருவாங்க.
நீ யாரு?
<laughs> நான் தான் அந்த பொம்மை.
நீ எதுக்கு இங்க வந்த?
அந்த பொம்மை எங்க இருக்கோ அங்க நான் இருப்பேன். <laughs>
உனக்கு எல்லாமே தெரியுமா?
ஆமா, எனக்கு எல்லாம் தெரியும். Past, present, future, English, maths, Tamil, history, geography எல்லாம் தெரியும். <laughs>
ஐயோ, இது எதுக்காக வந்துச்சு? எப்படி போச்சுன்னே தெரியலையே. ஐயோ, இந்த பொம்மை இதுக்கு மேல நம்ம கையில இருந்ததுன்னா நம்மளுக்கு தான் ஆபத்து. இது நம்ம தம்பி கிட்ட கொடுத்துடலாம். தம்பி, இந்தாப்பா, இந்த பொம்மையை வச்சு விளையாட நீ ஆசையா கேட்டல்ல.
நான் ஃபர்ஸ்ட் கேட்கும் போது தந்தியா? இப்ப வேணாம், நீயே வச்சு விளையாடுப்போ.
ஐயோ, இந்த பொம்மையை நான் இவன் தலையில கட்டலன்னு பார்த்தா இவன் திருப்பி என் தலையிலே கட்டுறானே. இப்ப நான் இதை வச்சு என்ன பண்ண போறேன்? இது நம்ம கையில வச்சிருந்தோம்னா நம்மளுக்கு தான் ஆபத்து. இதை எங்கேயோ தூக்கியாவது போட்டுடலாம். ஐயோ, நீ எப்படி இங்க வந்த?
இந்த பொம்மையை நீ தூக்கி போட்டியே, அப்பவே வந்துட்டேன். உன்னை நான் இப்ப என்ன பண்ண போறேன் தெரியுமா?
வேணாம் வேணாம்.
அண்ணா, யார்கிட்ட தான் பேசிட்டு இருக்க?
யாரும் இல்லப்பா. ஆமா, நீ யார் கணக்கும் தெரிய மாட்டியா?
நீ தானே என்னை இங்க கூட்டிட்டு வந்த. உன் கண்ணுக்கு மட்டும்தான் தெரிவேன், வேற யாரு கண்ணுக்கு தெரிய மாட்டேன்.
ஐயோ, என்ன மன்னிச்சிடு, இனிமேல் நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன்.
அப்ப முதல்ல போய் அந்த பொம்மையை எடுத்துட்டு வா.
இதோ எடுத்துட்டு வரேன். இந்தா, உன் பொம்மையை நீயே வச்சுக்கோ.
அண்ணா, யார்கிட்டனா பேசுற?
யாருக்கிட்டயும் இல்லப்பா. இந்தா, உன் பொம்மைய நீயே வச்சுக்கோ. எனக்கு வேணாம், என்ன மன்னிச்சுக்கோ.
அண்ணா, யார்கிட்ட தானா பேசிட்டு இருக்க?
அட, அது யாருமே இல்லப்பா. ஐயோ, இது வேற எங்க போச்சுன்னு தெரியல. தம்பி, சரி சரிப்பா, நீ படி. அட, இந்த பேய்க்கு தான் எல்லாம் தெரியுமே. நம்ம இந்த எக்ஸாம்ல பாஸ் ஆகுமா ஃபெயில் ஆகுமான்னு அந்த பேய்கிட்டே கேட்டுடலாம்.
<laughs> என்னை எதுக்கு கூப்பிட்ட?
நான் இந்த எக்ஸாம்ல பாஸ் ஆவனா ஃபெயில் ஆவனா?
நீ நல்லா படிச்சா பாஸ் ஆவ, நல்லா படிக்கலன்னா ஃபெயில் ஆயிடுவ.
என்ன, நம்ம நல்லா படிச்சா பாஸ் ஆகும், நல்லா படிக்கலன்னா ஃபெயில் ஆகும். இதெல்லாம் படிக்கலன்னு அம்மாவுக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா நம்மள பிச்சு எடுத்துருவாங்க. நம்ம படிச்சே பாஸ் ஆகலாம். ஏ கவுமே ஏ கிசான் ரகு தாத்தா.
<laughs> இப்ப எதுக்கு என்ன கூப்பிட்ட?
இப்போ நான் எவ்வளவு மார்க் வாங்குவேன்?
40 மார்க் தான் வாங்குவ.
என்னது 40 மார்க்கா? அப்ப நம்ம இன்னும் நல்லா படிக்கணும். ஏ கவுமே ஏ கிசான் ரகு தாத்தா, ஏ கவுமே ஏ கிசான் ரகு தாத்தா.
அண்ணே, உன்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கட்டா?
கேளுப்பா, எனக்கு எல்லா கேள்விக்கும் பதில் தெரியும்.
அப்படின்னா உன் மண்டையில எத்தனை முடி இருக்கு, என் மண்டையில எத்தனை முடி இருக்கு?
அப்படியா?
உன் தலையில 1 லட்சம் முடி இருக்குது, அவன் தலையில 1 லட்சம் முடி இருக்கு.
என் தலையில 1 லட்சம் முடி இருக்கு, உன் தலையில 1 லட்சம் முடி இருக்கு.
ஏ சூப்பர் சூப்பர், நீ கிரேட்டுனா.
ஐயோ, பொம்மை வேற கீழே விழுந்துருச்சே, இப்ப அது வந்துருமே.
அவ்வளவு சொல்லியும் நீ அந்த பொம்மைய கீழே போட்டியா? அதுக்கு என்ன தண்டனை தெரியுமா?
ஐயோ, நான் தெரியாது இந்த பொம்மையை கீழே போட்டேன். என்ன மன்னிச்சிரு, இந்த தவறு நடக்காது, நான் இனிமேல் பாத்துக்கிறேன். இங்க பாரு, நான் பத்திரமா வச்சுக்கிறேன், பத்திரமா வச்சுக்கிறேன்.
இன்னொரு வாட்டி செஞ்ச
செய்ய மாட்டேன்.
அண்ணா, என்னென்ன படிச்சிட்டு இருக்க?
தம்பி, நான் எக்ஸாமுக்கு படிச்சிட்டு இருக்கேன்பா.
எந்த எக்ஸாமுக்கு நான் படிச்சிட்டு இருக்க?
மேக்ஸ் எக்ஸாம்பா.
சரி கூட, நான் கொஸ்டின் கேக்குறேன், நீ கரெக்டா சொல்றியான்னு பார்க்கலாம். 4 + 2
6
6.
4 + 2 + 5.
11.
11.
என்ன நீ எது கேட்டாலும் அங்க பார்த்து பார்த்து ஆன்சர் சொல்லிட்டு இருக்க? இன்னுமா இந்த பொம்மையை நீ கையில வச்சிட்டு இருக்க? குடு அத.
உன்கிட்ட அவ்வளவு சொல்லியும் நீ அந்த பொம்மைய தூக்கி போட்டுட்டியா?
இல்ல இல்ல.
உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.